ஆமென். எந்த பாவமும் உங்களை வந்து மேற்கொள்ள மாட்டாது. சரியா? விசுவாசிக்கிறீங்களா? நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து நெருங்கி போகிறோமோ, அவர் சமூகத்தை தேடுறோமோ, அந்த அளவுக்கு பாவமானது நம்மளை விட்டு பின்வாங்கி போகும். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஏன்னா சங்கீதம் 119ஆம் சங்கீதத்தில் 9ஆம் வசனம் சொல்லுது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், முது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதால் தானே. ஆமென். இன்னைக்கு இந்த வாலிபர்கள் நிறைய பேர் பாவத்துக்குள்ளே இருக்கிறீங்கல்ல, எதனால நம்ம வந்து நம்மளை வந்து சுத்தம் பண்ண முடியும்? அவரோட வசனத்தின்படி நம்மளை வந்து நம்ம வந்து காத்துக்கொள்கிறதுனால மட்டும்தான் முடியும். அவரோட பிரசன்னம் வசனம் நமக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வந்து வாழ முடியும். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஜெபத்தோட, அவரோட ஸ்தோத்திரத்தோட, அவர் சமூகத்தில் நம்ம வந்து உறுதியாக இருந்தோம் அப்படின்னா எந்த பாவமும் வந்து உங்களை மேற்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். நிச்சயமாக அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். அதே யோவான் 8ஆம் அதிகாரத்தில் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு அந்த ஆண்டவர் உங்களுக்கு பாவத்தில் இருந்து நீங்கள் என்ன அடிமைத்தனத்தில் இருந்தாலும் நீங்கள் ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுவார். விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தரை மட்டுமே நோக்கி பாருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.